இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் ஆஃப்லைன் கிளாஸஸ் எதுக்காகனா T N P S C agricultural officer and assistant agricultural ஆஃபீஸருக்கான admission போயிட்டுருக்கு. அண்டு கிளாஸஸ்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மே எயிட்டீன்த் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கிளாஸஸ் எடுக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப்ஸ் தான். அண்டு வீக்லி உங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் கிளாஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்டு பர்சனல் கைடன்ஸ் கிளாஸ்லேயும் சரி, ஆன்கோயிங் கிளாஸ்லேயும் சரி, ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை கிளியர் பண்ணுற மாதிரி பர்சனல் கைடன்ஸும் இருக்கும் உங்களுக்கு வந்து. அதே போல் வீக்லி டூ டெஸ்டஸ் இருக்கும். இந்த டெஸ்டஸ் எல்லாமே வந்து அப்போவே கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு எவாலுவேஷனோட மார்க் எவ்வளோ, நீங்கள் உங்கள் ஸ்கோர் என்ன, உங்கள் காம்படிஷனில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாமே வந்து கிளாஸை அப்போவே சொல்லிவிடுவாங்க. அண்டு இந்த மொத்த டெஸ்ட்டையும் கவர் பண்ணிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டெஸ்டஸ் வந்து கவர் ஆகும். ஸோ சிலபஸ் அப்டேட்டட் சிலபஸை தான் வந்து நோட்லேயும் இருக்கும். உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது எல்லாமே அப்டேட் பண்ணி தான் சொல்லுவாங்க. அண்டு கிளாஸஸ் எடுக்கும்போது பைலிங்குவல், தமிழில் படிக்கிறவங்களுக்கும் சரி, இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கும் சரி, ரெண்டு ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் கிளாஸஸ் போகும். அண்டு மெட்டீரியலும் வந்து பைலிங்குவலில் தான் இருக்கும். அதாவது ஜிஎஸ்க்கு மட்டும் தமிழில் படிக்கிறவங்களுக்கு தமிழில் ப்ரொவைட் பண்ணுவாங்க, இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம டெக்னிக்கல் பேப்பர், அதாவது அக்ரிகல்ச்சர் சப்ஜெக்ட் எல்லாமே வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். அதே போல் ஃப்ரீ அட்மிஷன், ஃபிசிக்கலி சேலஞ்சில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ அட்மிஷனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அட்மிஷன் போட விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக ஏதாவது டவுட்ஸ்னாலும் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. அதே போல் இப்போது ஃபார் போத் ஏஓ அண்ட் ஏஓக்கான ஆன்லைன் கிளாஸஸ்க்கும் அட்மிஷன் போயிட்டு தான் இருக்குது. இதனோட கிளாஸஸும் வந்து உங்களுக்கு பதினெட்டாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்ஸ் தான் வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. ஸோ டாபிக் வைஸ் ரெக்கார்டட் கிளாஸஸை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. எப்படின்னா, நீங்கள் அட்மிஷன் போட்டோடனே உங்களை வந்து ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. அந்த குரூப்பில் வந்து லிங்க் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எத்தனை டைம் வேணும்னாலும் அந்த கிளாஸை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டவுட்ஸ் ஏதாவது டவுட்ஸ் வருது, இப்போ நாங்கள் அதை எப்படி சார் கிளாரிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஜாயின் பண்ணி விட்டாங்க இல்லையா, அந்த குரூப்லேயே நீங்கள் வந்து டவுட்ஸ் கேட்கலாம். அதுக்கான கிளாரிஃபிகேஷனும் வந்து அந்த குரூப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ வீக்லி வந்து உங்களுக்கு ஃபோர் டேஸஸ் கிளாஸஸ் இருக்கும். அதாவது லிங்க் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கலாம். வீக்லி டூ டெஸ்டஸ் இருக்கும். அந்த டெஸ்டஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கான ரிசல்ட்ஸும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்து வந்துடும். அப்டேட்டட் வைஸ் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் மூலயமா ஹார்ட் காப்பியில் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. அண்ட் இது ஃபிசிக்கல் சேலஞ்சு பீப்புள்ஸ்க்கும் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு ஃப்ரீ அட்மிஷன் தான். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ்க்கு அட்மிஷன் போடுறவங்க கீழே இருக்க அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.